வணக்கம். மே மாதத்தோட அடுத்த 2-3 வாரங்களில் எக்ஸ் dividend டேட்டா வச்சு எந்தெந்த கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம குயிக்காக பார்க்கலாம். 14 மேவை எக்ஸ் dividend டேட்டா வச்சு ரெண்டு கம்பெனிஸ் dividend அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனிஸ் கிராவிட்டா இந்தியா லிமிடெட் மற்றும் காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ். இதில் கிராவிட்டா இந்தியா லிமிடெட் பார்த்தோன்னா அவங்க இந்தியாவோட லார்ஜஸ்ட் let producer. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 910 ருபீஸாக இருக்குது. 14 மே அன்னைக்கு கிராவிட்டா இந்தியாவோட ஷேர் நம்ம ஹோல்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஷேருக்கு 5 ரூபாய் 20 பைசா dividend கிடைக்கும். அடுத்ததாக காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் லிமிடெட். நாம் தினந்தோறும் யூஸ் பண்ணுற household and personal care products நிறைய இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Cinthol soap, Godrej number 1 soap, Godrej Shikakai, Good Knight, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து Godrej consumer products limited produce பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1321 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 10 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. மே 15 எக்ஸ் டேட்டா வச்சு ரெண்டு கம்பெனிஸ் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல அடார் வெல்டிங் லிமிடெட், அடுத்தது ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட். இதில் அடார் வெல்டிங் பற்றி பார்க்கணும்னா இவங்க வந்து leading player in welding products technology and services. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1298 ரூபாயில இருக்கு. இவங்க ஒரு ஷேருக்கு 18 ரூபாய் 50 பைசா dividend கொடுக்க போறாங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க் பார்க்கணும்னா இவங்க வந்து இந்தியாவில் இருக்க ஒரே ஒரு integrated producer of zinc, lead and silver. So இந்த மூணுமே வந்து இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. லீடிங் ப்ரொடியூசராகவும் இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 526 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 10 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. May 16 ex dividend data வச்சு இந்தியாவோட ஐடி சர்வீசஸ் மேஜர் வந்து dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இந்தியாவோட leading IT services and consultancy company. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்தியாவோட லார்ஜஸ்ட் ஐடி கம்பெனியும் கூட. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 3894 ருபீஸில் இருக்குது. இவங்க ஒரு ஷேருக்கு 28 ரூபாய் dividend சொல்லியிருக்காங்க. இவங்க யாருன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கெஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த கம்பெனி வந்து டிசிஎஸ், அதாவது Tata consultancy services limited. May 17 வந்து dividend டேட்டா வச்சு ரெண்டு கம்பெனிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க டிவிடெண்ட்ஸு. முதல்ல அடார் ஃபான்டெக் லிமிடெட், அடுத்தது கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷன் லிமிடெட். அடார் ஃபான்டெக் பற்றி பார்க்கணுன்னா இவங்க இண்டஸ்ட்ரியல் காம்பனன்ட்ஸ்க்கு surfacing, spraying solutions, reclamation and fusion solutions provide பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 146 ரூபாய். ஆனால் இவங்க ஒரு ஷேருக்கு 6 ரூபாய் dividend கொடுக்குறாங்க. இதுவே கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷன் பார்த்தோன்னா இவங்க வந்து ஆட்டோமோட்டிவ் அண்ட் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் செக்டர்ஸில் power train components and aluminium casting products வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 4301 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 11 ரூபாய் 25 பைசா dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. May 22 ex data வச்சு 4 கம்பெனிஸ் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு கம்பெனிஸ் என்னென்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். Sula Vineyards limited and Seshasayee papers and boards limited. இதில் சுலா வைன்யார்ட்ஸ் பற்றி சொல்லணும்னா இவங்க இந்தியாவோட largest wine producer and seller. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 476 ருபீஸ். இவங்க ஒரு ஷேருக்கு 4 ரூபாய் 50 பைசா dividend கொடுக்குறாங்க.
Seshasayee Paper and Boards Limited வந்து printing and writing paper produce பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 322 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 5 ரூபாய் dividend கொடுக்குறாங்க. 22nd May ex dividend date announce பண்ணியிருக்க அடுத்த ரெண்டு கம்பெனிஸ் பார்த்தோன்னா High Energy Batteries India Limited and Ponni Sugars, இந்த ரெண்டு கம்பெனிஸும் தான். High Energy Batteries India Limited பற்றி பார்த்தோன்னா இவங்க வந்து army, navy, air force and launch வெஹிக்கிள்ஸ்க்கு hitech batteries வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 885 ரூபா. இவங்க ஒரு ஷேருக்கு 3 ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. பொன்னி சுகர்ஸ் வந்து சேஷசாயி பேப்பர் அண்ட் போர்ட்ஸோட ஒரு பார்ட் தான். இவங்க வந்து சுகர் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அண்ட் இந்த பேப்பர் கம்பெனிக்கு வந்து ரா மெட்டீரியல்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 412 ரூபாய். இவங்க ஒரு ஷேருக்கு 7 ரூபாய் டிவிடெண்டாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக 31st May ex dividend data வச்சு இந்தியாவோட ஐடி சர்வீசஸ் மேஜர் இன்னொரு கம்பெனி வந்து dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க consulting, technology and next generation digital services கொடுத்துட்ருக்காங்க அவங்களோட கிளைண்ட்ஸ்க்கு. இது மூலமாக அவங்களோட டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை எனேபிள் பண்ணிட்டுருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1425 ரூபாய். இவங்க 28 ரூபாய் டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க ஒவ்வொரு ஷேருக்கும். ஸோ இதுவுமே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருக்க சான்சஸ் இருக்குது. இந்த கம்பெனி வேற யாரோ இல்லை, இன்ஃபோசிஸ் லிமிடெட் தாங்க. மே மாதத்துக்கான அடுத்த 3 வீக்ஸ்க்கு எந்தெந்த கம்பெனிஸ் வந்து டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம குவிக்காக இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.